நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு வனப்பகுதியில் மான் கூட்டத்தை விரட்டிய சுற்றுலா பயணிக்கு பதினைந்தாயிரம் அபராதம் விதித்த வனத்துறை. வனவிலங்குகளுக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை எச்சரிக்கை. இயற்கை எழில் கொஞ்சம் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தெப்பக்காடு, மசினகுடி, மாயார், சிங்காரா உள்ளிட்ட வனப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக வனப்பகுதிகள் பசுமையாக காட்சியளிப்பதோடு யானை, புலி, மான், காட்டுமாடு உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலையோரங்களில் உலா வருகின்றன. இவ்வாறு சாலையோரங்களில் உலா வரும் வனவிலங்குகளை கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்துச் செல்கின்றனர். இந்நிலையில் இன்று முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு வனப்பகுதியில் சாலையோரத்தில் மான்கள் கூட்டம் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்தது. அப்போது ஆந்திராவில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் காரில் இருந்து இறங்கிய ஒருவர் மான்கள் கூட்டத்தை பார்த்த ஆர்வத்தில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த மான்களை நோக்கி ஓடியுள்ளார். அவரை பார்த்த மான்கள் வனப்பகுதிக்குள் ஓடியது. காரில் இருந்து இறங்கி மான்கள் கூட்டத்தை பார்த்து வனப்பகுதிக்குள் ஓடிய சுற்றுலா பயணியின் வீடியோ அங்கிருந்த சுற்றுலா பயணி ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வரும் நிலையில் மசினகுடி வனத்துறையினர் ஆந்திராவை சேர்ந்த சுற்றுலா பயணிக்கு பதினைந்தாயிரம் அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சாலையோரங்களில் வனவிலங்குகளை கண்டால் அவற்றிற்கு எந்தவித தொந்தரவும் அளிக்கக்கூடாது என்றும் மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.